பேர் இருப்பாங்க. இந்த உலகத்துல கெட்ட புத்தி இருக்கிற திருதராஷ்டிரனின் புத்திரனான உம் துரியோதனை, அவனை மகிழ்வு இருக்கிறதுக்கு சில பேர் இருப்பாங்க. ஏன்னா இந்த குணத்தின் பிடியில இருக்கிற தம குணத்தின் பிடியில இருக்கிறவங்க கெட்ட புத்தி இருக்கிறவங்களுக்கு உதவி செய்வாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சஞ்சய் வாச்ச, சஞ்சய் கூறினான், பாரத பரத குலத்தவரே, அர்ஜுனன் இவ்வாறு கூறியவுடன் பகவான் கிருஷ்ணர் அவனது உத்தம ரதத்தை எதிர் இருதரப்பு சேனைகளுக்கு மத்தியில் கொண்டு நிறுத்தினார். ஸோ ஒரு கார் டிரைவருக்கு நம்ம இங்க போய் நிறுத்து அங்க போய் நிறுத்து நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து அர்ஜுனன் வந்து அன்பா வந்து கிருஷ்ணர் சொல்றார், இங்க போய் நிறுத்துங்க, நான் சேனை எப்படி எல்லாம் சேனையில யாரெல்லாம் வந்திருக்காங்க, என் கூட சண்டை போறதுக்கு யாரெல்லாம் வந்திருக்காங்க, எப்படியெல்லாம் அவங்க ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க அவங்களோட ஆர்மின்னு சொல்லிட்டு நான் பார்க்கணும், அதுக்காக நான் என்னை வந்து இரு சேனைக்கு நடுவே என்னை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு அதாவது கிருஷ்ணர்கிட்ட. கிருஷ்ணர் வந்து தேரோட்டியா இருக்கிறதுனால